இல இலங்கையின் சமகால அரசியல் வரலாற்றில் ஸ்ரீதரன் ஒரு முக்கியமான விவாதத்துக்குரிய அரசியல் ஆளுமையாக கருதப்படுகின்றார். அவரது அரசியல் பயணம், அவர் பயன்படுத்திய தையிட்டி அரசியல் நடைமுறைகள், அதனூடாக உருவான அதிகாரம், சொத்து குவிப்பு குறித்து பல்வேறு கருத்துக்கள் சமூகத்தில் நிலவுகின்றது. வாங்கோ வீடியோக்குள் போவோம். சரியா? ஸ்ரீதரன் தனது அரசியல் வாழ்க்கையை வந்து அடிப்படை தொண்டராக தொடங்கி படிப்படியாக கட்சியின் முக்கிய பொறுப்புகளுக்கு உயர்ந்தார். அவர் பொதுமக்களின் பிரச்சனைகளை பேசும் திறன், மக்களின் உணர்வுகளை அரசியல் ஆதரவாக மாற்றும் தந்திரங்கள் ஆகியவைகளால் விரைவாக முன்னேறினார். இன்றைக்கு தையிட்டி அரசியல் என்பது என்னவென்று பார்த்தால், பதவியும் அதிகாரமும் தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்தப்படும் அரசியல் நடைமுறை என்றுதான் சொல்லணும். ஸ்ரீதரன் எம்பியின் அரசியல் பணியில் அதிகார மையப்படுத்தல், விசுவாசிகளை மட்டுமே முன்னேற்றம் செய்தல், அரசு திட்டங்களை அரசியல் ஆதரவை ஆதரவாக மாற்றும் எதிர்ப்பாளர்களை ஒடுக்குதல் போன்ற அம்சங்கள் வந்து தெளிவாக தெரியுது. என்ன, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றியவுடன் ஸ்ரீதரன் பொருளாதார வளர்ச்சி கணிசமாக உயர்ந்தது. அதிகமாக உயர்ந்துட்டு அவருக்கு அரசியல் அதிகாரம் கிடைத்த உடனே அவற்றை பொருளாதார வளர்ச்சி வந்து மிக வேகமாக எதிர்பாராத விதமாக உயர்ந்துட்டு. இதற்கு காரணம் என்ன என்றால், முதலாவது அரசு ஒப்பந்தங்கள் பற்றி தான் சொல்லலாம். தனக்கு சொந்தமான நெருக்கமான நிறுவனங்களுக்கு அரசு ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டு அதனூடாக பெரிய லாபங்களை வந்து அடைந்தார். அடுத்து வந்து பார்த்தால் அரசு தகவல்களை வந்து முன்கூட்டியே பயன்படுத்தி முக்கிய பகுதிகளில் நிலங்களை விலை கொடுத்து வாங்கியிருந்தார். பிறகு அவற்றின் விலை மதிப்புகள் உயரத் தொடங்கியதும் விற்பனை செய்கிறார். இப்படி மாறி மாறி நில விற்பனையில் ஈடுபட்டு வந்தார், வாங்குறதும் விற்கிறதும். அடுத்ததாக சொன்னால் இன்னொரு விஷயம், சொத்துக்களை தன் பேரில் அல்லாது உறவினர்கள், நெருங்கிய நபர்களின் பெயர்களில் பதிவு செய்ய தொடங்கினார். சரியா? அடுத்து இந்த சொத்து குவிப்பு தையிட்டி அரசியல் காரணமாக அரசியலில் ஊழல் கலாச்சாரம் வேரூன்றியது. மக்கள் அரசியல் மீது நம்பிக்கை இழந்தனர். நிர்வாக திறன் வீழ்ச்சி ஏற்பட்டது. சமூக சமத்துவம் பாதிக்கப்பட்டது. ஸ்ரீதரனின் அரசியல் வாழ்க்கை அதிகாரம் சரியான கண்காணிப்பு இல்லையெனில் அது எவ்வாறு தனிப்பட்ட செல்வமாக மாறும் என்பதற்கு சரியான உதாரணமாக இதை சொல்லலாம். இந்த அனுபவங்கள்தான் எதிர்கால அரசியலுக்கு ஒரு பாடமாக அமைய வேணும். ஸ்ரீதரன் தன் அரசியல் பயணத்தை தொடங் தொடங்கேக்க வந்து சமூக சேவை, மக்கள் நலன் என்ற முகமூடியுடன் தான் ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் பொது கூட்டங்களில் உணர்ச்சி வசப்படுத்தும் பேச்சு, இளைஞர்களை கவரும் வாக்குறுதிகள், ஊழலை எதிர்க்கும் முழக்கங்கள் ஓடுதான் வந்தார். இதனால் மக்கள் நம்பிக்கை பெரும் ஆதரவை அன்று கொடுத்தார்கள். ஆனால் அவர் அரசியல் அதிகாரம் பெருகியதுடன் அந்த இலக்குகள் மெதுவாக தனிப்பட்ட அதிகாரத்துக்கும் செல்வத்திற்கும் மாறத் தொடங்கியது. ஸ்ரீதரன் ஆட்சிக்கால அரசியலை பார்த்தால் அனைத்து முக்கிய முடிவுகளும் ஒரே குழுவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. தகுதியை விட விசுவாசமே முன்னேற்றத்தின் அளவுகோலாக மாறியது. அரசியல் எதிரிகள் மீது நிர்வாக அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்குகள், மிரட்டல்கள், இடமாற்றங்கள், மற்றது வந்து அரச திட்டங்கள், சாலை, குடிநீர், கட்டுமானம் போன்ற பெரிய ஒப்பந்தங்கள், நெருக்கமான நிறுவனங்களுக்கு அதிக மதிப்பில் தரமில்லாத பணிகள், அரசுக்கு பெரும் நஷ்டம், தனிநபருக்கு பெரும் லாபம் கிடைத்தது. அரசின் திட்டங்களை முன்கூட்டியே அறிந்து முக்கிய வளர்ச்சி பகுதிகளில் நிலத்தை வாங்கி விற்றார். திட்டம் அறிவிக்கப்பட்டவுடன் மதிப்பு பல மடங்கு உயர்த்தி அவற்றை விற்பனை செய்தார். சரியா? இவ்வாறான சில அரசியல்வாதிகளால் அரசியல் வந்து வியாபாரம் என்ற நிலைக்கு உருவாயிற்று. நிர்வாகம் வீழ்ச்சியடைய தொடங்கியது. இவர்களால் ஊழல் திட்டங்கள், ஊழல் அதிகரித்தது, திட்டங்கள் தோல்வியடைந்தது, வளர்ச்சி மந்தமடைந்தது, ஏழை மக்கள் வந்து பாதிக்கப்பட்டனர். நீதி வந்து நாட்டின் நீதி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கத் தொடங்கியது. அதிகார வர்க்கத்துக்கு ஒரு சட்டமெண்டா பொதுமக்களுக்கு வேறொரு சட்டம் என்ற நிலை. முடிவாக வந்து நான் சொல்றது என்னவெண்டா, கண்காணிப்பில்லாத அதிகாரம் கட்டுப்பாடற்ற ஊழலுக்கு வழிவகுக்கும். கட்டுப்பாடற்ற ஊழல் வந்து சமூக அழிவுக்கு காரணம். ஒரு நாட்டின் எதிர்காலம் அரசியல்வாதிகளின் கைகளில் இல்லை, மக்களின் விழிப்புணர்விலும் கண்காணிப்பிலும் தான் உள்ளது. எனவே மக்களாகிய நாம் இந்த நாட்டில் போலிகளை கண்டு ஏமாறாது யார் உண்மையானவர் யார் நேர்மையானவர் என்று பகுத்தறிஞ்சு நூறுக்கு முறை சிந்தித்து எமது வாக்குகளில் போடணும். என்ன இனியும் இப்படியானவர்கள்ட கையில் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறவர்கள்ட கையில் நம்ம ஆட்சியை வந்து ஒப்படைக்க கூடாது. நேர்மையாக வெளிப்படையாக பேசுகிறது இதால் இதனால தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனாவை வந்து மக்களுக்கு பிடிக்குது. இப்படியான எதுவுமே என்ன நடந்தாலும் அதை வெளிப்படையாக மக்களுக்கு தெரியணும். அரசில் அரசு அதிகாரங்களில் நடக்கிற ஊழல் என்றாலும் சரி, இந்த பண விஷயங்கள் என்றாலும் சரி, தன தன் தனிப்பட்ட விஷயங்களையும் அவர் வந்து பப்ளிக்காக சொல்லுறார். ஏன் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு அரசியல்வாதி என்றா எந்த ஒளிவு மறைவுமே இருக்கக்கூடாது என்ற நிபந்தனையில் மற்ற அரசியல்வாதிகளை விட டாக்டர் வந்து வித்தியாசமாக தன் அரசியல் பயணத்தை கொண்டு செல்றார். என்ன அரசியல் என்றால் ரஃப மக்களை எதிரி மாதிரி நினைக்காம சகஜமாக சிரித்து பழகி தோழமையோட சரியான வெற்றி பாதையில் தன் அரசியலை கொண்டு செல்றார். இதனால் தான் சொல்கிறோம், இனியும் நாங்கள் ஏமாறக்கூடாது. நல்லொரு ம முடிவை வந்து மக்களாகிய நாங்கள் பெற்று ஒரு நல்ல இளம் அரசியல்வாதிகளுக்கு தான் நாங்கள் வழிவகுக்கணும். வயது முதிர்ந்த அரசியல்வாதிகளை வந்து நாம் இனியும் நம்பி ஏமாந்து அவைக்கு வாக்கு போடக்கூடாது. வீடு, சங்கு, சைக்கிள், மான் இப்படியானதுகளுக்கு நாங்கள் போடக்கூடாது. சரியா? அவர்களோட போலி முகங்களை கிழித்து இனி வரும் காலங்களில் நாம் சரியான முடிவு எடுக்க வேணும். எடுக்காட்டி நாடு படு மோசத்தில் போகும். சரியா? நாங்கள் விழிப்புணர்வோடு செயற்படணுன்றதை தான் சொல்கிறேன். சரியா? இத்துடன் இந்த காணொலியை முடித்து கொள்கிறேன். வணக்கம்.